Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் சூப்பர் எயிட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல நம்ம குரூப்பில். S, India versus South Africa Ahmedabad நடந்துட்டுருக்கு. South Africa தான் டாஸ் ஜெயிச்சாங்க. நாங்கள் பேட்டிங் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு நாங்கள் அகமதாபாத்தில். And India really bowled well in the beginning. Twenty for three ஆயிட்டாங்க டக்குன்னு, very quickly. S, Quinton de Kock ஆறு தான் எடுக்க முடிஞ்சது. Bowled by Bumrah. Round the wicket வேறு வந்தாரா, short of a length ball pull பண்ண போனார். Played across the line, cleaned up. Quinton de Kock எவ்வளோ வாட்டி பும்ரா போட்டிருப்பார் எம்ஐ மும்பை இந்தியன்ஸ் விளையாடும் போது. So he knows the trick, he got out. Markram அவங்க கேப்டன். ஹார்திக் பாண்டியா கேட்ச் பிடிச்சா ஹர்ஷதீப் சிங்கை. And top of mid off அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணார் எக்ஸ்ட்ரா கவர் மாதிரி Markram, but ball stopped bit. ஸ்டார்டிங்னால Balu black soil வர, இது நம்ப முடியாது. சம்டைம்ஸ் ஸ்டாப் ஆகும், சம்டைம்ஸ் முன்னாடி வரும். ஸோ அது ஒன்றாச்சு, அவர் கரெக்டாக கனெக்ட் பண்ண முடியல. Miss timing, straight to Hardik Pandya, easy catch. நாலு ரனில் அவர் போயிட்டார். ரயான் ரிக்கில்டன் ஏழு run, caught Dube, bowled by Bumrah. Change of pace, அங்கே தான் வெரைட்டி. பிட்வீன் the finger அந்த பால் போட்டாரா, ஸ்லோவாக வந்தது. அவர் எடுத்த ஸ்பீடுக்கு எதிர்பார்த்த ஸ்பீடில் வரல. சாஃப்ட் டிஸ்மிஸல் தான் அது. மிட் ஆஃபில் கேட்ச் அவுட் ஆகிட்டார். ஏழு ரன் தான். So twenty for three. And அதுக்கப்புறம் தான் fourth wicket partnership, ninety seven runs by Miller and Brevis. Right, and இவங்க அதே டீமோட தான் போனாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண குல்தீப் வருவார் விக்கெட் டேக்கர்னு. டுவெண்ட்டி ஃபோர் த்ரீலேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் நைன்டி செவன் ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் பண்ணும்போது ப்ரெஷர் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அது காரணம் பிரேவிஸ் அண்ட் மில்லர் தான். வாஷிங்டன் சுந்தர் அவங்க எடுத்திருக்காங்க. பட் அவர் ஏழாவது ஓவர் தான் வந்தார். அவர் ரெண்டு லெஃப்டி ரெண்டு பேர் அவுட் ஆயிட்டாங்க ஆல்ரெடி. அவர் ஆக்சுவலாக அட்டாக்ல தான் வந்திருக்கணும். Is a very good new ball bowler. இல்லைன்னா அக்ஷர் பட்டேலே விளையாடிருக்கலாமே. ஸோ அவர் லேட்டாக வந்தோன்னா ரெண்டு லெஃப்ட் வேறு அவுட் ஆயிட்டாங்க. அண்ட் பிச்சு பிளாக் சாயிலு, நிறைய ஃபியூ கிராக்ஸ் தான் இருந்தது. அண்ட் ஸ்லோவர் தென் நார்மல், எப்போதும் பேஸில் வர்றது. ஏன்னா எப்போவுமே இரநூத்தி முப்பது அங்கே ஆவரேஜ் ஸ்கோரு, இன்றைக்கி அவ்வளோ போகாது. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஏழு ஓவரில் ஐம்பது அடிச்சிட்டாங்க. Even though twenty four three இருந்தாலும் லெவன் பாயிண்ட் ஒன் ஓவரில் ஹண்ட்ரடு, ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூ ஓவரில் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து டேவிட் மில்லர் வந்திருந்து அடிக்கிற மாதிரி என்ன கிளியர் கட்டாக முடிவு பண்ணிட்டாங்க பிரேவிஸ் அண்ணும் மில்லரும். விக்கெட் டேக்கர் வருண் சக்கரவர்த்தி தான். அவரை நீ அட்டாக் பண்ணு ஸ்டார்டிங்கில் பேக் ஃபுட்டில் போயிடுவாங்கன்னு. Right from ball one Varun Chakravarthy அடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஓவரில் பதினோரு ரன்னு, செகண்ட் ஓவரில் பதினேழு ரன்னு, மூணாவது ஓவரில் பன்னெண்டு ரன்னு, மூணு ஓவரில் கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது ரன் கொடுத்துட்டாரு. ஸோ விக்கெட் எடுக்க முடியல. அவங்க ஒரே ஒரு ஸ்பின்னரோட தான் போயிருக்காங்க, மகாராஜ். பாக்கி எல்லாமே ஃபாஸ்ட் பாலர் தான். நம்ம தான் ரெண்டு spinner Varun and Washington Sundar. And Varun Chakravarthy eventually வந்து மில்லர் அவுட் பண்ணார். அதுவும் டயர்ட் ஷாட் தான். பதினாறாவது ஓவர் என்னமோ லவ் பண்ணார், லாங் ஆஃபில் கேட்ச் பிடிச்சிட்டாங்க. So one for forty seven Varun Chakravarthy பொறுத்த வரைக்கும் இது ஹியூஜ் ஃபிகர் தான். But they're very good player, specially David Miller. Gujarat Titans விளையாடும்போது இதே கிரவுண்டில் நிறைய மேட்ச் விளையாடிருக்காரு அகமதாபாத்தில். அது ஒரு அவருக்கு இன்னும் அட்வான்டேஜ் இருக்கும். அந்த பிச்சை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். அந்த ஆறு ஸ்கொயரையும் நடுவில் கூட பிரேவிஸை கூப்பிட்டு அவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு, இப்படி பண்ணு இப்படி பண்ணு, ஆஸ் எ சீனியர் பேட்ஸ்மேனாக throw don't throw our wicket, we are in the right ட்ராக்னு. அதுக்கேற்ற மாதிரி பிரமாதமாக டேவிட் பிரேவிஸ்லாம் வெரி குட் ஸ்பின்னர்லாம் பிரமாதமாக அடிப்பார். அப்போ தான் வாஷிங்டன் சுந்தர் வந்து போகிறாரு, டமால் தூக்கி அடிக்கிறார். பிரேவிஸ் அவரோட பிளேஸ்மெண்ட் வாஸ் எக்ஸலண்ட். கொஞ்சம் ஷார்ட் ஆஃப் லென்த் வந்து நான் விட்த் கிடச்சாலும் போதும், ஸ்கொயர் கட் பண்ணுறாரா.
And he creates room. Fifth ஸ்டம்பில் போய் கட் பண்ணுறாரு. லாஃப்ட் பண்ணால் சிக்ஸு. அவருக்கு போய் ஃபுல் டாஸ் வேறு கொடுத்தாரு. ஒரு வாட்டி டூபே தூக்கி வெளில அடிச்சார், சிக்ஸு. திருப்பி டூபே ஒரு லாஃப்ட் பண்ணார், சிக்ஸு. புல் பண்ணார், சரியாக புல் பண்ண முடியாது. ஏன்னா ஃபிஃப்த் ஸ்டம்புக்கு போச்சு, ஆஃப் ஸ்டம்ப். அங்கேருந்து புல் பண்ணாலும் டாப் எஜ் ஆயிடுச்சு. டிபி விக்கெட்டில் அவுட் ஆகிட்டார். இருபத்தொம்பது பாலில் நாற்பத்தஞ்சு. I think மூணு ஃபோர் அண்ட் மூணு six, strike rate of one fifty five. So score நல்லா கொண்டு போயிட்டாங்க அவங்க. நடுவில் இந்த ஸ்கோருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நோ பால்லாம், இதெல்லாம் நோ பால் போடலாமா? எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருங்க. ஹார்திக் பாண்டியா ஒரு நோ பால் போட்டார். மில்லர் தான் ஸ்ட்ரைக் இருந்தார். ஃப்ரீ ஹிட் ஆச்சு, சிக்ஸு தூக்கி லாங் ஆன் அடிச்சார். திரும்பவும் டூபே ஒரு கொஞ்சம் ஓவர் கழிச்சு அவர் ஒரு நோ பால் போட்டார். அதுவும் ஃப்ரீ ஹிட் தான். அதுவும் மில்லர் இருந்தார். அதுவும் தூக்கி எக்ஸ்ட்ரா கவரில் எஃபர்ட்லெஸ்ஸாக சிக்ஸ் அடிச்சார். ரெண்டு ஃப்ரீ ஹிட்டும் பண்ண ரெண்டு சிக்ஸு ப்ளஸ் ரெண்டு எக்ஸ்ட்ரா டெலிவரி. ஸோ பதினாலு ரன் அந்த ரெண்டு பாலில். வைட் வேறு ஆறு போட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது தான் பேக் ஃபயர் ஆகிடும். அவங்க பவர் பிளேல ஃபார்ட்டி ஒன் ஃபார் த்ரீ தான். பத்து ஓவரில் eighty four for three, fifteen ஓவர்ஸில் one forty four for four. Arshdeep Singh ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. பும்ரா ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. Hardik no wicket for by one for thirty two. And இப்போ பேட்டிங் பண்ணும்போது போலர் சம்மோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. பேட்ஸ்மேன் கையில் தான் இருக்குது இப்போது. They have to face Marco Jansen, Rabada, Ngidi and Corbin Bosch. நாலு ஃபாஸ்ட் பவுலரும் ஒரே ஒரு ஸ்பெஷல் ஸ்பின்னர் கேஷவ் மகாராஜ் விளையாடுறாரு. தேவைப்பட்டால் ஆடம் மார்க்கரம் கூட ஆஃப் ஸ்பின் போடுவார் இன் பிட்வீன். ஸோ பார்க்கணும் எந்த அளவுக்கு சேஸ் பண்ண போகிறாங்கன்னு. ஏன்னா அதே லைனை போட தான் போகிறாங்க. அபிஷேக் சர்மா வர மூணு டக்லேருந்து வராரு லைனாக. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அகமதாபாத்தில் Brevis forty five, David Miller sixty three. இவங்க ரெண்டு பேர் தான் main contribution. One sixty four for six in eighteen overs இப்போது. அண்ட் பார்ப்போம் இந்த நெக்ஸ்ட் ரெண்டு ஓவரில் எப்படி ஒரு பதினஞ்சு இருபது எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழில் மென்ஷன் பண்ணுறேன் எவ்வளோ எடுத்தாங்கன்னு பா பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபார் த்ரீ போனதுக்கு அவங்க வந்து ஹண்ட்ரடுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணி இருந்திருக்கணும். But they are quality batsman. நான் தான் சொன்ன நம்பர் செவன் எயிட் கொர்பி கோர்ஷன் போச் மகாராஜ் பத்தில் வருவார். அவரை கூட அடிக்கக்கூடியவர். எப்படி இருந்தாலும் one eighty one eighty five கொண்டு போயிடுவாங்கன்னு நான் முதல்ல ப்ரிவிலே சொல்லியிருந்தேன். பார்ப்போம் அவங்க பேட்டிங் இவங்க போலிங் முடிச்சு அவங்க போலிங் அவங்க ஃபீல்டிங் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த வைடு ஆறும் நோ பாலில் ஒரு பால் கிட்டத்தட்ட இருபது ரன் வெட்டியாக கொடுத்துருச்சு அவங்க நோ பால்னால. அண்ட் டேவிட் மில்லரும் சூப்பர் இன்னிங்ஸ், டுவெண்ட்டி சிக்ஸ் பாலில் ஃபிஃப்டி அடிச்சார். அவர் வாஷிங்டன் சுந்தரை வந்து பஞ்ச் ஆஃப் the of சைடில் ஃபோர் அடிக்கிறாரு, லாஃப்ட் பண்ணார் வருண் சக்கரவர்த்தி சிக்ஸு. அண்ட் ஹார்திகோட நோ பாலில் சிக்ஸ் அடிச்சதாகட்டும். தேர்ட்டி ஃபைவ் பால்ஸில் sixty three runs Miller, seven fours and three sixes, hundred and eighty strike ரேட்டில். இவன் சொல்லி திலக் வர்மா தான் கேட்ச் பிடிச்சார் வருண் பாலில் லாங் ஆஃபில். அதுவும் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக அடிச்சிருந்தா அது வெளில போய் வர வந்திருக்கும். எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். செகண்ட் எடுத்து அப்புறம் பரிபாதம் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் சப்ஸ்கிரைப் சந்திக்க. Thank you so much.